ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பாவக்காய் புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/4 கிலோ பாவக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு வந்து தோலுரிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு முதல்ல சட்டி காஞ்ச உடனே சட்டியில் நம்ம இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா இது புளி குழம்புங்கிறதுனால நல்லெண்ணெயில தாளிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம அதில் கடுகு போட்டுக்கலாம். நல்லெண்ணெய்ங்கிறதுனால ரொம்ப சூடாக தேவையில்லை. சூடான உடனே நம்ம இந்த கடுகு போட்டுடணும். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். சின்ன வெங்காயத்தை போட்டு நம்ம ஒரு 2-3 வதக்கு வதக்கின உடனே இதுல நம்ம பூண்டையும் போட்டுடலாம். அதுலேயே கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம இந்த பாவக்காவை இதுல போட்டு நல்லா வதக்கணும். பாவக்காவை போட்டதுக்கு அப்புறமா நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்ச நேரம் வதக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம மற்ற பொருளை எல்லாம் சேர்க்க போறோம். பாவக்காவை போட்டு நம்ம 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம இதுல கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் போட்டா போதும். காரம் கம்மியா யூஸ் பண்றவங்க இன்னும் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த புளி குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா வதக்கி விடணும். நம்ம போட்ட அந்த மிளகாய் தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. மிளகாய் தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு இப்போ இந்த புளி குழம்புக்கு தேவையான புளி கரைசல் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த குழம்புக்கு ஒரு பெரிய எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளியை நான் வந்து ஊற வச்சு இதை கரைச்சி வச்சிருக்கேன். இதுல இப்போ நான் வந்து ஊற்ற போறேன். கொஞ்சமா நிறுத்திட்டு மீதியெல்லாம் ஊற்றிட்டேன். இப்போ தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கோங்க.
தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா இந்த குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கும் போதே இதில் நம்ம இந்த அளவுக்கு வெல்லம் போடுறோம். குண்டு வெல்லம் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். நல்லா இந்த பாவக்காயெல்லாம் இந்த புளியிலேயே வெந்து நல்லா இந்த குழம்பு வந்து நல்லா கெட்டியாக சுண்டி எண்ணெய் எல்லாம் மேலே மிதந்து வர அளவுக்கு நம்ம இதை வேக வைக்கணும். இது அப்படியே வேகட்டும். இந்த வெல்லம் போட்டதுனால தான் பாவக்காவில் இருக்கிற அந்த கசப்பு தன்மையெல்லாம் வந்து நமக்கு அது ரொம்ப அதிகமாக காட்டாமல் இந்த வெல்லம் போட்டால் தான் ஒரு மாதிரி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்காக தான் இந்த வெல்லம் போடுறது. இதில் நான் இப்போ வேற எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அவ்வளோதான். தேங்காய் அரைச்சி ஊற்றவோ எதுவுமே பண்ண போகிறதில்ல. இந்த புளியிலேயே இந்த பாவக்காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பு நல்லா கெட்டியாகி எண்ணெய் மேலே மிதந்து வரும். அது வரைக்கும் நம்ம இதை வேக வைக்கலாம். பாருங்க, இதில் பாவக்காயெல்லாம் நல்லா அந்த புளி தண்ணியிலேயே வெந்துடுச்சு. இப்போ இந்த குழம்பு நல்லா கெட்டியாக திக்க ஆகி இந்த எண்ணெய் எல்லாம் மேலே மிதந்து வரும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த டைம்ல உப்பு செக் பண்ணிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தோம் அதெல்லாம் நல்லா சுண்டி குழம்பு பாருங்க இந்த திக்னஸ்க்கு வந்துடுச்சு. இந்த பாவக்காய் குழம்பு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல நீங்களும் பாவக்காய் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எப்போ செஞ்சாலும் இதே போலதான் செய்வீங்க. இதை சாதத்தோட பிசைஞ்சு நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் வேற லெவலா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா SS Vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.